ஆரம்ப காலகட்டத்தில் கையெடுத்து கும்பிடுன்னு அம்மா நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. இன்னார் தான் கடவுள்னு அடையாளப்படுத்தியிருப்பாங்க. பல்வேறு விதமாக வந்து நம்ம தெய்வத்தை வழிபட்டிருப்போம். ஒரு காலகட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஈசன் நம்மை ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போது தான் ஈசனோட அருமை பெருமைகள், அவரோட அன்பு, அவரோட காதல் எல்லாமே நமக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வந்ததுக்கு அப்புறமா அவர் மேலே நம்ம அன்பு செலுத்தும் போது, காதல் வயப்படும் போது, அல்லது அந்த பணிவு ஏற்படும் பொழுதுதான் நமக்கு பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கும். அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்திருக்குன்னா, நம்ம பக்தி நெறியில இறங்காத வரலும், சிவபெருமான சரணடையாத வரையிலும் நம்ம யாருமே கண்டுகிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருந்திருப்போம், கோயிலில் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம், இல்லை எல்லா ஆலயங்களுக்கும் போயிருப்போம், யாருமே கண்டுகிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. என்னைக்கு சிவபெருமானை நினைத்து நாம் சிவ வழிபாடை செய்ய ஆரம்பிக்கின்றோமோ அந்த நிலையிலேயே பல தடயங்கள் அல்லது தடைகள் வந்து நம்ம வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். எங்கிருந்து அப்படின்னா பெத்தவங்க கிட்ட இருந்தே சில சமயங்கள்ல ஆரம்பிக்கும். பெத்தவங்க கிட்ட இருந்தே சில சமயம் ஆரம்பிக்கும். அல்லது உற்றார் உறவினர், நண்பர்கள், சுற்றம் வட்டம் என்று அருகில் இருப்பவர்களை எல்லாம் வந்துட்டு நம்ம இழிந்து பேச ஆரம்பிப்பார்கள். கடவுளை வழிபடணும்னு நினைச்சிட்டு சிவபெருமானை ஏன் வழிபடுறேன்னு ஆரம்பிக்கும். அந்த இடத்துல சிவபெருமானை ஏன் வழிபடுற அப்படின்னு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம்தான் எங்குமே இல்லாத ஆட்கள்லாம் வந்து நாத்திகம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. கடவுள்னு உண்மையா, கடவுள்னா இல்லையே, அப்படி இப்படின்னு கண்ணா பின்னா நாத்திகம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பல கடவுள்களை வழங்கக்கூடிய வேறு வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்கள் தங்கள் கடவுள் தான் பெரிதுன்ட்டு நம்மகிட்டே வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு மனம் கொஞ்சம் கூட சஞ்சலப்பட்டிருக்காது. அடடா, என்ன எல்லாரும் இப்படி பேசுறாங்களே, எல்லாரும் இப்படி சொல்றாங்களே, ஒருவேளை அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கூட நம்ம மனசானது தடுமாறி இருக்கவே தடுமாறி இருக்காது. ரொம்ப ஆணித்தனம் நின்றுக்கும். நான் பற்றியது யாரை? சிவபெருமானை. யார் என்னை ஆட்கொண்டார்? சிவபெருமான் என்னை ஆட்கொண்டார். அப்ப இவங்க பேசுறதெல்லாம் என் காதுக்கு கேட்கவே கேட்காதுங்கிற மாதிரி ஆயிருக்கும். ஒரு சிலர் வந்து விரதம் இருந்தா தான் கிடைக்கும் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வேள்வி நடத்தினால்தான் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பல வழிகளில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி செய்திருப்பார்கள். அதுலேயும் ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு இழிந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு இழிவாக பேசி இருப்பார்கள். நம்மளும் பார்த்தோம் அப்படின்னா அவர் ஆட்கொண்டதுக்கு அப்புறமா தன்னிலை மறந்து அப்படிங்கிறத விட தன்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையில், என்னுள் இருக்கின்ற ஈசனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையில் சதா சிவனோட ஞாபகமாகவே இருக்கும். சதா சிவனோட ஞாபகமாகவே இருக்கும். சதா சிவனோட ஞாபகமாகவே இருக்கும்.
அப்படி அதே ஞாபகத்துல அதே சிந்தனையில இருக்கும் போது பல்வேறு இழிபேச்சுகளுக்கு, அதாவது கண்ணா பின்னான்னு பேசியிருப்பாங்க. பித்தன் மாதிரி அலையிறான், சித்தன் மாதிரி அலையிறான், பிரம்ம பிடிச்ச மாதிரி அலையிறான், இப்படி என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லி பேச முடியுமோ எல்லா வார்த்தைகளையும் சொல்லி பேசியிருப்பார்கள். எந்த இடத்துலையும் மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சஞ்சலப்பட்டிருக்காது. ஏன் திரும்ப நான் சொல்றேன், நம்ம பிடிச்சது யார் காலை அப்படின்னா சிவபெருமானோட காலை, யாரு? பராபரத்தோட காலை. அப்படி இருக்கும்போது இவங்க பேசுறதுக்கெல்லாம் காது கொடுத்துட்டா என் வாழ்க்கையில இறைவனை காண்பதில் தடை ஏற்பட்டு விடும் அப்படின்னு உள்ளார்ந்த உணர்ந்ததின் பொருட்டு மற்றவர்கள் பேசுவதை எதையும் செவிக்குள் கொண்டு போகாம வெளியவே நிறுத்தி வச்சிருவோம். அவங்க பேசுறதெல்லாம் வாங்கி, அவ என்னென்ன திட்டினாலும் சரி, என்னென்ன இகழ்ந்து பேசினாலும் சரி, எல்லாத்தையும் வாங்கி மாலை மாதிரி அணிந்து கொண்டு, என் கழுத்திலே விழுந்த மாலை மாதிரி அணிந்து கொண்டு என் போக்கில் போக வேண்டும் என்று எல்லோருமே சென்றிருப்போம். உன்னதமான பக்தி, நான் தான் சொல்றேனே, உன்னதமான பக்தி. அந்த படைப்பின் சிருஷ்டி கர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர், அந்த சிற்றம்பலத்துள்ளே அப்படின்னு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அப்படிங்கிறது என்ன சொல்றதுனே தெரியல. அது எண்ணில் அடங்காது, அது வார்த்தையால் வர்ணிக்க முடியாது, இப்படித்தான் என்று கூற முடியாது. அப்படிப்பட்ட அனுபவத்தை நமக்குள் ஏந்தி கொள்ள வேண்டும், அதை உணர வேண்டும் என்ற அந்த நாட்டமுடையவர்களால் மட்டுமே சிவபெருமானை வழிபட முடியும். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் சிவபெருமானை கண்டுட முடியுமா? கட்டாயமா கண்டுட முடியும். எல்லாராலும் கண்டுட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அந்த வேட்கை இருப்பவர்களால் மட்டுமே சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும். இறைவன் மீது அந்த நாட்டமுடையவர்களால் மட்டுமே இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். நாத்திகம் பேசிக்கிட்டு அதை பற்றி ஒரு தேடலுமே இல்லை என்றால் அது பிரயோஜனமே இல்லாமல் போகும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சந்தேகமாக இருந்தால் அதை பற்றின ஆராய்தல், அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை, இறைவனின் மீது ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கணும். ஒரு உறுதியான நம்பிக்கை இருந்து அதனை பற்றின தேடுதலை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா இறைவன் அதற்கு வழிவகை செய்து கொடுப்பார். கண்டிப்பா அதற்கு இறைவன் வழிவகை செய்து கொடுப்பார். நம்ம வச்சிருக்க பாசம், அந்த நேசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பச்சை மரத்துல ஆணி அரைஞ்சார் போல அப்படியே ரொம்ப கிச்சுன்னு பிடிச்சிக்கும். அதுல இருந்து நம்ம கண்ணுல இருந்து வர்ற அந்த கண்ணீர் அப்படியே பெருகி பெருகி ஆறாக ஓடி ஐயனின் காலை அபிஷேகம் செய்யும். ஐயனின் காலுக்கு அது அபிஷேக நீராக செல்லும். அத்தனையும் ஆனந்தத்தின் வெளிப்பாடாக வருவது. அத்தனையும் ஆனந்தத்தின் வெளிப்பாடாக வருவது. இறைவனை காணும் போதே புல்லரித்து போய் நின்று விடுவோம். அப்படியே அவரை பார்த்தா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாது. இறைவனை நினைச்சிட்டா போதும், கண்ணுல இருந்து அருவியா தண்ணி கொட்டும். அவரை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். சிவா அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டுட்டா போதும், அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும், அவரை பத்தி நினைத்து கொண்டே இருக்கணும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் தொடர்ந்து தோன்றிக்கொண்டே இருக்கும். மற்றவர்கள் தீங்கு செய்கிறார்கள், மற்றவர்கள் அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள், எதை பற்றி பேசுவதற்கும் நேரம் இருக்காது. ஏனால் என் சிந்தையுள் யார் மட்டும் இருக்கிறார்? சிவபெருமான் மட்டுமே இருக்கின்றார்.
இந்த புறம் பேசுவது அல்லது குறை கூறுவது இது எல்லாம் மனதிலே வந்துட்டு தீய எண்ணங்கள் உடையவர்களால், மற்றவர்கள் மீது குறை காண்பவர்களால் மட்டுமே முடியுமே தவிர, எல்லா இடத்திலும் இறைவன் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டு சிவபெருமானை தனது சிந்தையில் தாங்கி கொண்டிருக்கிற ஒருவருக்கு எந்த இடத்திலையும் மாற்று சிந்தனை என்பது இருக்கவே இருக்காது. ஒரே சிந்தனை, அதுவும் சிவபெருமான் மட்டும்தான். எது நடந்தாலும் அது சிவபெருமான் நடத்தி வைப்பது, எது நடந்தாலும் அது என் ஈசனால் நடப்பது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அடியார்களை பார்த்தா அந்த அடியார் உருவத்தில் இறைவனை பார்க்கக்கூடிய தன்மை சிவனடியார்களுக்கே உண்டு. அடியாரின் உருவத்தில் சிவனை பார்க்கின்ற தன்மை சிவனடியார்களுக்கே உண்டு. அப்படியே பார்த்து பூரிச்சு போயிடுவாங்க. கையெடுத்து சிவபெருமானே அப்படின்னு மனசில் நினைச்சிட்டு கையெடுத்து கூப்பி வழிபடும் பொழுது அதில் இருக்கின்ற ஆனந்தமே வேறு. எப்பவுமே சிவனை பற்றி பாடல்கள், எப்பவுமே சிவனை பற்றி பேசக்கூடிய வாய்ப்புகள், எப்பவுமே சிவனை பற்றி நினைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? எத்தனை பேருக்கு அந்த கொடுப்பனை கிடைத்திருக்கிறது? இறைவன் ஆட்கொண்டவர்களுக்கு மட்டுமே, இறைவன் அருள் செய்தவர்களுக்கு மட்டுமே அந்த தன்மையானது கிடைக்க பெருமை தவிர எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை. அதே கிடைக்காமல் போய்விடுமா என்றால் கிடையவே கிடையாது. யார் ஒருவனை ஈசனை மனமாற பற்றி கொண்டு ஈசன் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்து அவர் காலை இறுக பற்றி கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த சந்தர்ப்பமானது கிடைக்கும். மனதில் உறுதித்தன்மை, மனதில் அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை ஈசன் மீது ஏற்படும் பொழுது அவரை பற்றிய தேடுதல் ஆரம்பிக்க வேண்டும், அதில் தொடர்ந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே போதும், இறைவன் அதற்கான வழியை காட்டுகின்றார். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, வருகின்ற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப நம்ம சிவபெருமானை நினைக்க ஆரம்பிக்கின்றோமோ எதுவுமே இல்லாம இருக்கிறவர்களும் உங்களை யாருமே கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்க சிவபெருமான் மீது பாசம் வைத்ததுக்கு அப்புறம் தான் வருவாங்க. இது நம்ம வாழ்க்கையில மட்டும் கிடையாது, இது நம்ம வாழ்க்கையில மட்டும் கிடையாது, எல்லா சிவனடியார்கள் வாழ்க்கையிலும் இது வந்திருக்கும். கண்டிப்பா இது மாணிக்க வாசகர் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் அழகா வந்துட்டு நம்ம திருவாசகத்துல வந்து ஐயா குறிப்பிடுகின்றார். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவிலாது ஓர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும்பு ஏறினர். சுற்றமென்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைத்தனர். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்து அடித்து ஆர்த்து உலோகாய் அதன் எனும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதிர்பெருமாயை என பல சூழவும் தப்பா மேதாம் பிடித்த சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுது உளமுருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் மலரியும் பாடியும் பறவையும் கொடீரும் பேதையும் கொண்டது விடாது எனும் படியே ஆகினல் இடையரா அன்பில் பசுமரத்தாணி அறைந்தார் போல கசிவது பெருகி கடலென மருகி அகங்குலைந்து அனுகூலமாய் மெய்விதர்த்து சகம்பேய் என்று தம்மைச் சிரிப்ப நானது ஒளிந்த நாடவர் பழித்துரை பூனது ஆக கோணுதலின்றி சதுர் இழந்து அறிமால் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக. இந்த பாடலை படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதை விட பெரிய அனுபவம் வேறு யாருக்கும் இருந்திருக்க போறதில்லை. ஐயா சொல்றதுலேயே எல்லாம் வந்துடும். இப்போ நம்ம எதிர்கொண்ட எல்லா பிரச்சனைகளும் வரும். இது எல்லாருமே அனுபவிக்கிறது தான். அதனால தான் சொல்லப்படுறது, இந்த மாதிரி என்ன எண்ணங்கள் வந்தாலும், இந்த மாதிரி என்ன எண்ணங்கள் வந்தாலும், எந்த சொல் வந்தாலும், எந்த எலி பேச்சு வந்தாலும் எதையும் காதுக்க வச்சுக்க கூடாது, எதையும் காதுக்கு வச்சுக்க கூடாது. அதே போல பிற தெய்வங்களை நாம் இழிந்து பேசக்கூடாது. எல்லா தெய்வங்களின் வடிவாகவும் நாம் யாரைத்தான் பார்க்கிறோம்? சிவத்தை தான் பார்க்கிறோம். யாரை பார்த்தாலும் ஓம் நம சிவா என்று சொல்லிவிட்டு சென்று விட வேண்டியதுதான். நாம் யாரையும் எதுவும் பேசுவதும் கூடாது. அதே போல் யார் பேசினாலும் நாமும் அதை காதுக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது. சிவசிந்தனையிலே இருப்பவர்களால் மட்டும்தான் சிவனை உணர்ந்து கொள்ள முடியும், அவருடைய அற்புதங்களை உணர்ந்து கொள்ள முடியும், அவர் யார் என்பதை, அந்த பராபரத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது வேணும். வாழ்க்கையில ஒரு உன்னத இடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், பிடித்து கொள்ள வேண்டும் என்றால் சிவபெருமானை பற்றி கொள்ளுங்கள். சிவமே எல்லாத்த விடையும் உயர்ந்தது அப்படின்னு சொல்றதை விட அந்த சிருஷ்டிகர்த்தா அப்படிங்கிற அந்த தன்மை சிவபெருமானுக்கு உண்டு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றது.
அந்த இறைவனை நினைக்க வேண்டும் அப்படின்னாலே பல கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கண்டிப்பா இறைவனோட கருணையை பெற்றவர்களால் தான் இதை பற்றி கூட யோசிக்க முடியும். பெரும் கருணையை பெற்றவர்களால் மட்டுமே இதை பற்றி யோசிக்க முடியும். சரி, அப்படிப்பட்ட ஆற்றல் உடைய அந்த அற்புத சக்தியை, அந்த சிருஷ்டிகர்த்தாவை நாம் சிவபெருமான் என்று வழங்கும் பொழுது அவருடைய ஆற்றல் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அவரை வணங்குவதற்கே 1000 கோடி ஜென்மங்களிலும் நாம் செய்த புண்ணியத்தின் காரணமாகத்தான் அவர் நாமத்தை நம்மால் சொல்ல முடிகிறது, அவரின் பெயரை நம்மால் உச்சரிக்க முடிகிறது. சிவபெருமானே அப்படின்னு நம்மால பெயரை உச்சரிக்க முடியுது அப்படின்னா அவ்வளவு புண்ணியம் செய்தவர்கள். என்ன போல கஷ்டப்பட்டவன் இந்த உலகத்துல யாருமே இருக்கக்கூடாது. இறைவன் ஏன் தான் எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்கிறாரோ அப்படிங்கிறத இறைவனை வழிபடுபவர்கள் சொல்வாங்க. இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் ரொம்ப கஷ்டங்க இந்த வாழ்க்கை, எப்படித்தான் வாழ்றது அப்படிங்கிற மாதிரியான அந்த வாக்கியங்களை கண்டிப்பாக சொல்பவர்களாக இருப்பார்கள். அப்போ ஒருவேளை சிவபெருமானை வழிபட்டதுனால தான் நமக்கு இந்த பிரச்சனையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா கிடையாது, கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமான் எப்போதுமே எல்லா உயிரினங்களையும் தனது குழந்தைகளாக பாவித்து நேசிக்கக்கூடியவர். அப்ப சிவபெருமானை வழிபட்டால் துன்பம் வரும், கஷ்டம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் நமக்கு வழி காட்டுவார். சிவபெருமான் நமக்கு வழி காட்டுவார். அந்த அற்புத சக்தி தன்னை அடைவதற்கான வழியை தானே காட்டுகிறது. சிவனடியார்களை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு சாந்த ஸ்வரூபமான அந்த ஒரு அமைப்பு இருக்கும். அடியார்களை பார்த்தால் சிவபெருமானை பார்த்தது போல அப்படி ஒரு ஆனந்தம் கொள்வார்கள். இந்த கைலாய வாத்தியத்தை எல்லாம் எடுத்து வாசிக்கிறவங்களை பாருங்க, அப்படியே இரண்டரை கலந்து இறைவனுடன் இரண்டரை கலந்து அந்த நாதமானது வெளிப்படும் பொழுது அலாதியான இன்பத்தில் வாசிப்பார்களே, அதற்கெல்லாம் ஈடு இணையே கிடையாது. அந்த மகிழ்ச்சியை அவர்களால் சொல்ல முடியாது. அந்த மகிழ்ச்சியானது அங்கிருந்து நாதமாக எழும்புகிறது. பஞ்ச வாத்தியங்களை வாசிக்கும் பொழுது அதிலிருந்து வருகின்ற அந்த சப்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல நின்னீங்கன்னா அந்த இடத்த நீங்க கைலாயமா உணர முடியும், கைலாயமா உணர முடியும். அதெல்லாம் எப்படி நடக்கிறது அப்படின்னும் போது உள்ளே இருக்கின்ற கர்வத்தை அளித்தவர்களால் மட்டுமே அந்த நிலைக்கு வர முடியும். எந்த இடத்துல நின்னாலும் நின்ன இடத்திலிருந்து இறைவனோட மந்திரத்தை சொல்லக்கூடிய அந்த தன்மை ஒருவருக்கு கிடைக்கிறது. இறைவனை நினைத்து பூரித்து போய் நின்ன இடத்திலேயே அப்படியே ஆடக்கூடிய அந்த தன்மை கிடைக்கிறது. அவரை பற்றி பேசும்போது கேட்டு கண்களில் கண்ணீர் பெருகுகிறது, பேச வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. அப்படிங்கும் போது அது அவரோட கருணை இல்லாம எப்பவுமே நடக்காது. யாருக்குமே அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை. நெற்றி நிறைய விபூதியை பூசும் போது வராத அந்த பேச்சுகளா ஆரம்ப காலகட்டத்தில் அந்த சுடலை பொடியை எடுத்து நெத்தியில பூசிக்கிறோம், அல்லது அந்த விபூதியை எடுத்து நெத்தியில பூசும் போது இகழ்ந்து பேசாத நாவா அப்படின்னு கேட்டோம்னா அது ரொம்பவே சொற்பமா இருக்கும். ஆனா அதை பூசும் போது உள்ளார்ந்து உணர்தல், அந்த அன்பு, அல்லது அப்படியே இறைவன் நம்மை கட்டி அணைத்துக் கொள்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுமே, அதை யார் அனுபவிப்பது? அந்த உடலில் படுவது போன்ற விபூதியை நாம் திருநீரை நாம் பூசும் போது அப்படியே மேலே சிந்தும், அப்படியே உடம்பெல்லாம் சிந்தும், அப்படியே மேலே அப்படியே படியும், அப்படியே இறைவன் கட்டி அணைத்துக் கொள்வது போல ஒரு உணர்வு ஏற்படும். அதெல்லாம் யாருக்கு கிடைக்க போகுது? இகழ்ந்து பேசுபவர்களுக்கா? கிடையாது. அதை தரித்துக் கொள்பவர்களுக்கு. அதை தாண்டி இன்னும் இன்பமயமானது எப்பொழுதுமே சிவ சிந்தனையில் இருப்பது, எப்போதுமே சிவனே என்று கிடப்பது, எப்போதுமே சிவ நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பது, இதெல்லாம் இன்னும் அற்புதமான ஒரு இன்பமான உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியது. ருத்ராட்சத்தை அணிந்திருப்பதே வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அதிலும் அடியார் பெருமக்கள் சில பேர்த்த பார்த்தா உடல் முழுவதும் ருத்ராட்சம் மூடி இருக்கும். அப்படி ஒரு அற்புதமா சிவபெருமானையே பார்த்தது போல ஒரு உணர்வு ஏற்படும் அவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது. அதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுப்பனை என்று தெரியுமா? இதை பற்றி பிறர் பேசுவதோ அல்லது இகழ்ந்து பேசுவதையோ நாம் காதில் வைத்துக் கொள்ள தேவையில்லை. காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. நாம் எதற்காக பிறந்தோம் தெரியாது. ஒரு காலகட்டத்தில் நமக்கு இறைவன் தன்னை உணர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் நமக்கு வழிகாட்டுகிறார். நம்மால் அதை உணர முடிகிறது. அவர் பெயரை சொல்ல வைத்திருக்கிறார். வெளிநாடுகளில் பிறந்திருந்தாலும் இந்தியாவை நோக்கி கொண்டு வந்திருக்கிறார் நிறைய பேர்த்த.
கொண்டு வந்து அந்த நாமத்தை சொல்ல வைத்திருக்கின்றார். நாமத்தின் மூலமாக தன்னை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை அவர் கொடுத்திருக்கிறார். புண்ணிய பூமியாம் இந்த பாரத பூமியில் பிறக்க வைத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த அற்புதமான வாய்ப்பு? ஆனா சில பேத்துக்கெல்லாம் புரிவதே இல்லை. பல சிவாலயங்களை நம் முன்னோர்கள் கட்டியிருக்கிறார். நிறைய அரசர்களாகட்டும், ரிஷிகளாகட்டும், சித்தர்களாகட்டும், எந்த இடத்துல பார்த்தாலும் சிவாலயத்தான் கட்டினாங்க. நம்ம என்ன அவங்கள விட பெரிய அறிவு சிறந்தவர்களா? இல்லை, நிறைய பேர் பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப விசித்திரமா இருக்கு, விசித்திரமா இருக்கு. அவங்கள விசித்திரமான பிறவியா பிறந்திருக்காங்க அப்படின்னு. அதாவது இறைவனால் அதுவும் உருவாக்கப்பட்ட ஒரு நாடகமே. பல கேள்விகளை மட்டுமே அவர்களால் எழுப்ப முடியுமே தவிர அதற்கான பதிலை அவர்களால் சொல்ல முடிவதில்லை, அல்லது தேட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வருவதில்லை. தேட வேண்டும் என்ற எண்ணம் வாய்க்க பெற்றவர்கள் தேடிக்கொண்டே இருப்பார்களே தவிர இவர்கள் போல வீணர்கள் பேசுவதற்கு, மறுமொழி பேசுவதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. ஏன்? இறைவனை தேடும் போது கிடைக்கின்ற இன்பம், இறைவனை அறிந்து கொள்ளும் போது கிடைக்கின்ற இன்பம் பெரியதை தவிர ஒருவருடன் போய் விவாதம் செய்வதோ அவருடன் வாக்குவாதம் செய்வதில் கிடைப்பது இல்லை, கிடைப்பது இல்லை. ஏன்? இதெல்லாம் செஞ்சா என்ன ஆகும்? பிற உயிர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டோம். இறைவனை சரணடைந்தவர்கள் பிறருக்கு தீங்கு நினைக்க மாட்டார்கள். அன்பின் வயப்பட்டிருப்பார்கள். எல்லா இடத்திலையும் அமைதியை வேண்டுபவர்களாக இருப்பார்கள். எல்லா உயிரினமும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இந்த ஒரு குணம் மனிதத்தை வளர்க்கக்கூடியது, மனிதத்தை வளர்க்கக்கூடியது. இது இறை பண்பாளர்களிடம் இருக்கும், இறை பண்பாளர்களிடம் இருக்கும். நிஜமா சிவபெருமான வழிபடக்கூடிய ஒருவர் மற்ற தெய்வங்களை இகழ்ந்து எப்பொழுதும் பேச மாட்டார். ஏன் பேச மாட்டார்? எல்லா தெய்வங்களும் சிவபெருமானின் அம்சமே என்பதை உணர்ந்திருப்பார். நீங்க எந்த தெய்வத்தை சொன்னாலும், எந்த தெய்வத்திடம் சென்று நின்றாலும் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம் தான் அந்த இடத்துல வரும். எல்லாத்துலயும் சிவபெருமான் நிறைந்திருக்கிறார். அப்ப நான் ஒரு தெய்வத்தை இகழ்ந்து பேசலாமா? பேசக்கூடாது. ஏன்? அவரும் சிவபெருமானே, அவரும் சிவபெருமானே, சிவனின் அம்சமே அப்படிங்கிறத தெளிவா தெரிந்திருப்பார்கள். அதனால எந்த இடத்துலையும் பிற தெய்வங்களை நாம் இகழ்ந்து பேசக்கூடாது. மனிதர்களிலே சிவம் உறைந்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிடும் போது பிற தெய்வங்களை நமக்கு அடையாளம் காட்டுகிறார்கள் அப்படிங்கும் போது அந்த தெய்வத்தில் சிவபெருமான் உறைந்திருக்க மாட்டாரா? கண்டிப்பா நிறைந்திருப்பார். சிவனின் திருநாமத்தை சொல்லி அல்லது சிவனாக நினைத்து பார்த்தோமையானால் அவர்களை இகழ்ந்து பேச தோணாது. கூடாது, கூடாது. தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
அடியார்களை வணங்கும் போது இருக்கின்ற இன்பம் பேரானந்தத்தை உண்டாக்கக்கூடியது, பெரு அமைதியை மனதில் உண்டாக்கக்கூடியது. சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன், இந்த சிருஷ்டிகர்த்தா, கண்டிப்பா அவருக்கு ஒப்பீடு கிடையாது. இந்த அளவுக்கு அவர் ஆற்றல் படைத்தவர்களாம் நம்மளால சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு சக்தி படைத்தவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சொல்லிட்டா அதுல அர்த்தமே இல்லை. இந்த கணிதத்துல சொல்லுவாங்க முடிவெளி அப்படிங்கிற மாதிரி. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு தெரியாது. அவரோட ஆற்றலை முழுவதும் உட்கிரகிக்கும் அளவுக்கான அறிவு நமக்கு கிடையாது. ஆனால் உணர்ந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். அந்த உணர்தலின் போது பல தடைக்கற்கள் வரத்தான் செய்யும். பல பேர் பலவிதமாக பேசத்தான் செய்வார்கள். அதனால் நமக்கு என்ன பலன், அவர்களுக்கு என்ன பலன்? ரொம்ப எளிமையாக சொல்லப்போனால் நமக்கு என்ன பலன், அவர்களுக்கு என்ன பலன்? அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்டுவிட்டால் உங்கள் நேரம் வீணாகும். இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். அது மனசு வலிக்குதுங்க ஐயா பேசும்போது, நீங்கள் ஏன் உள்ளே கொண்டு போறீங்க? நீங்கள் ஏன் உள்ளே கொண்டு போறீங்க? நமக்கு பிடிக்காதவர்கள் பேசினா நம்ம என்ன பண்ணுவோம்? போ அப்படின்ட்டு போயிட மாட்டோமா? இப்ப தேவையில்லாத வார்த்தைகள், நல்லதை மட்டும் பார், நல்லதை மட்டும் கேள், நல்லதையே பேசு, சிவநாமத்தை மட்டுமே கேளுங்கள், சிவநாமத்தை மட்டுமே உச்சரியுங்கள், சிவநாமத்தை மட்டுமே எண்ணி எப்போதுமே திளைத்திருங்கள். மற்ற பேச்சுகளை உள்ளே கொண்டு போகாதீங்க. கொண்டு போகலை அப்படிங்கும் போதே கண்டிப்பா அந்த உள்ள ஏற்பட்ட அந்த மாற்றம், இறைவன் மீது ஏற்பட்ட அந்த தாகம், அந்த காதலானது அப்படியே நிலைத்திருக்கும், நிலைத்திருக்கும். அதெல்லாம் பெரிய விஷயங்க. வாழ்க்கையில இப்படிப்பட்ட உணர்வெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் இறைவனோட கொடுப்பினை, இறைவன் கொடுத்த அற்புதமான வாய்ப்பு. அதை தவற விடாதீர்கள். இன்னொரு ஜென்மம் இருக்குமா? அந்த ஜென்மத்திலும் நாம் இப்படி பிறப்போமா? இப்படி பிறந்து இறைவன் நினைவிலேயே இருப்போமா? சிவத்தை நினைப்போமா? இதற்கான வாய்ப்பை இறைவன் மீண்டும் தருவாரா? ஏதாவது நமக்கு தெரியுமா? ஆனா நமக்கு இதெல்லாம் ஆசை. இந்த பிறவியே எனக்கு போதும், மாறாக இன்னொரு பிறவி தப்பித்தவறி எடுத்து விட்டாலும் உன் நினைவிலிருந்து நான் மாறிவிடக்கூடாது, உன் நினைவிலிருந்து நான் மாறிவிடக்கூடாது, உன் நினைவிலிருந்து நான் தவறிவிடக்கூடாது. உனது நினைவிலேயே இருக்க வேண்டும், உனது நாமத்தை மட்டுமே சொல்ல வேண்டும். இப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணம் நமக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கிறது அப்படிங்கும் போது மற்றவர்கள் பேச்சுகளை தேவையில்லாமல் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் சரியான பாதையில் தான் பயணிக்கிறீர்கள். நாம் யாருக்கும் தீங்கிழைப்பதில்லையே, மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவது இல்லையே, மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பதில்லையே. இந்த குணமெல்லாம் வாய்க்கப்பட்டவர் சிவபெருமானால் அருளப்பட்டவர். தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க, சிவபெருமானால் அருளப்பெற்றவர்.
அவருடைய அந்த அற்புதமான கருணை பார்வை உங்களுக்கு இருப்பதனால் தான் இந்த குணமெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கிறது. சிவனை பற்றி நினைக்க வேண்டும், சிவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகியிருக்கிறது. அப்ப அற்புதமான பிறவியை எடுத்து அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கின்றோம் அடியார்களே. ஓம் நம சிவாய.
ஒரு ஸ்பார்க் மாதிரி கொடுப்பார் இறைவன். எல்லாமே அவ்வளவுதானே. டேய், நீ என்ன வேணாலும் ஆட்டம் போடுறா, எவ்வளவு வேணாலும் பணம் சேர்த்துக்கடா, எத்தனை பேர்த்த வேணாலும் பகச்சுக்கோ, எத்தனை பேர்த்த வேணாலும் உறவா சேர்த்து வை, ஒரு நிமிஷம்தான், அதுலயும் ஒரு வினாடி தான், அப்படியே நீ படுத்துருவ அப்படிங்கிற அந்த விஷயம் உள்ளார்ந்து நம்ம உணர்ந்துகிட்டோம்னா கண்டிப்பா நம்மை தேட ஆரம்பித்து விடுவோம். சில பேர்த்துக்கு வாழ்க்கை ஏற்றமாவே இருந்துகிட்டு இருக்கும். பட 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 படன்னு கோடி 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 அப்படி சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருப்பான். மனுஷனெல்லாம் மதிக்க மாட்டாடே போடா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கவன் ஒரு நாள் திடீர்னு சரிஞ்சு கீழே விழுந்து கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு யோசிப்பான், எப்படா நம்ம மேலே போனோம், எப்படா கீழே வந்தோன்னு. இது எதுவுமே அவன் பண்ணது இல்லை, அதுதான் நம்ம சொல்ல வர்றது. இது எதுவுமே அவரால் ஆவது இல்லை, எல்லாம் தீர்மானிக்கப்பட்டது. அப்படியே ரொம்ப ஏழ்மை நிலையிலே இருந்திருப்பாப்புல சில பேரெல்லாம் தன்னோட கடின உழைப்பின் காரணமாக திடீர்னு வந்துட்டு உயர்ந்துருவாங்க. கீழே இருக்குமே, அதாவது முயற்சி இல்லாதவங்கெல்லாம் பார்த்துட்டு என்னடா இவனுக்கு வந்த வாழ்வை பாரு, ஒரு ராத்திரியில பெரிய பணக்காரன் ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவும் இறைவனின் சித்தம், அவரது வாழ்க்கையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. ஆனா இதை உணர்ந்துக்கணும். விடா பிடிவாதமா இருக்கிறது இல்லையா? எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னா நான் சம்பாரிச்சு வாங்கியே தீர்வேன்ட்டு ஒரு மொபைல் போனோ அல்லது ஒரு வீடோ கட்டுறதுக்கு முயற்சி எடுத்து கட்டுறது இல்லையா? அப்புறம் ஏன் ஆன்மீகத்துல இறைவனை உணர்வதற்கு மட்டும் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன், பரவாயில்ல 60 வயசுக்கு மேல பாத்துக்கலாம் அப்படின்னு. இறைவனை நான் உணர்ந்தாக வேண்டும், என்னுள் என்ன நடக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த விடா பிடிவாதத்துல நம்ம போகும்போது கண்டிப்பா வந்து அந்த நிலையை அடைய முடியும். இன்னைக்கு இருக்க நிலைமையில முன்னாடினாச்சும் ஒன்னாவது நேரடியா சேர்த்தாங்க. இப்ப ப்ரீகேஜியில வாத்தியார் அடிக்க ஆரம்பிச்சாருன்னா எல்கேஜி யூகேஜி, முன்னாடியெல்லாம் ஒரு 10-15 வயசுல சம்பாதிக்க விட்டுருவாங்க. இப்போ அதுவும் கிடையாது. 12வது முடிக்கணும், அப்புறம் யூஜி முடிக்கணும், பிஜி முடிக்கணும், டாக்டரேட் முடிக்கணும், போஸ்ட் டாக்டரேட் முடிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் பார்த்தீங்கன்னா 30 வயசு வரலும் படிக்கணும். அதுக்கு அவங்க மார்க் போடணும், திருப்பியும் சம்பாதிக்கணும், உங்களை நம்பி ஒருத்தர் பொண்ணு கொடுக்கணும், மாப்பிள்ளை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில திரும்பியும் வந்துட்டு பல கஷ்டங்கள் துன்பம்னு திருப்பி உட்காந்து அழுகணும். என்னடா வாழ்க்கை இறைவன் கொடுத்தன்னு திருப்பியும் புலம்பணும். இதெல்லாம் தேவையா? இருக்கிற இந்த ஒரு ஜென்மத்துல இறைவனை உணர்ந்து கொண்டு இறைவனோடு கலந்து விட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வர வேண்டாமா? நல்லதை செய்வோம். கண்டிப்பா நல்ல முறையில நம்ம நல்லதா செய்யும் போது இறைவன் அதற்கான வழியை நமக்கு காண்பிப்பார்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।